இரண்டாயிரத்தி ஐந்தில் அதிக மக்கள் தியேட்டர்களில் பார்த்த தமிழ் திரைப்படங்கள். பதினைந்தாவது இடத்தில் தேவதை கண்டேன் இருபத்தி மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் மக்கள். பதினான்காவது இடத்தில் ராம் இருபத்தி ஏழு லட்சம் மக்கள். பதிமூன்றாவது இடத்தில் கண்ட நாள் முதல் இருபத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள். பன்னிரெண்டாவது இடத்தில் தொட்டிஜியா முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் மக்கள். பதினோராவது இடத்தில் அறிந்தும் அறியாமலும் முப்பத்தி இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள். பத்தாவது இடத்தில் ஐயா முப்பத்தி ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் மக்கள். ஒன்பதாவது இடத்தில் மஜா முப்பத்தி ஏழு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள். எட்டாவது இடத்தில் ஆறு முப்பத்தி எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மக்கள். ஏழாவது இடத்தில் சச்சின் ஐம்பத்தி நான்கு லட்சத்தி இருபதாயிரம் மக்கள். ஆறாவது இடத்தில் சண்டைக்கோழி ஐம்பத்தி நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள். ஐந்தாவது இடத்தில் கஜினி அறுபத்தி ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் மக்கள். நான்காவது இடத்தில் சிவகாசி எண்பத்தி ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் மக்கள். மூன்றாவது இடத்தில் திருப்பாச்சி தொண்ணூற்றி நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மக்கள். இரண்டாவது இடத்தில் அந்நியன் ஒரு கோடியே ஒரு லட்சம் மக்கள். முதலாவது இடத்தில் சந்திரமுகி ஒன்று தசம் இரண்டு கோடியே ஐந்து லட்சம் மக்கள்.